அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதனுடைய நிலையை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நன்மை தீமை என்று சொல்லக்கூடிய ஒரு கால சக்கரத்தை உங்களுக்கு மத்தியிலே நான் படைத்துள்ளேன். இந்த கால சக்கரத்திலே நன்மையிலே சிறந்தவர் யார் என்று சோதிப்பதற்காக தான் இந்த ஒரு சுழற்சி முறையை நம்ம ஏற்பாடு செய்து உள்ளோம் என்பதையும் வல்ல ரஹ்மான் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில தான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஏராளமான மனிதர்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்வதை பார்க்க முடியும். நம்ம நெருக்க நம்மளுடைய வாழ்வில ரொம்ப நெருக்கமான சில நபர்கள் நம்மை விட்டு முந்தி செல்வதையும் பார்க்க முடியும். தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், சகோதர சகோதரிகள் போல நம்மை சுற்றி நம்மோடு பேசி விளையாண்டு சிரித்தவர்கள், மகிழ்ந்து வைத்தவர்கள், மகிழ்ச்சி அளித்தவர்கள் என்று நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அந்த வேளையிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய துவாவை கூட எடுத்து பாருங்களேன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நீங்க முன்னாடி போயிட்டீங்க, பின்னாடியே நாமளும் வந்து விடுவோம். நம்மை விட நீங்கள் முந்தி சென்றிருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்கள் செல்லக்கூடிய இலக்கும் நாங்கள் வந்து சென்றடையக்கூடிய இலக்கும் ஒன்றுதான் என்பதை இந்த மௌத்தை நினைவுபடுத்துபவனாகவும், இந்த மௌத் என்பது எல்லா மனிதருக்கும் ஏற்படக்கூடியதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில தான் தற்போது நம்மோடு இருந்த நம்மளுடைய சகோதரி ஒருவர் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள். இது எல்லோருக்கும் ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான், மாற்று கருத்து கிடையாது. இப்படி பிரிந்து செல்லக்கூடிய நம்மளுடைய தோழிகள் தோழர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லுகின்ற கூடிய வேளையிலும் கூட நமக்கு சில நன்மைகளை கொடுத்துட்டு போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதாக ஸஹீஹுல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கர்ணங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யார் இறந்தவருடைய ஜனாசா தொழுகையில் கலந்துவிட்டு இறுதி ஊர்வலத்திலும் கலந்து கொள்கிறார்களோ இவர்களுக்கு இரண்டு கீராத் நன்மை உள்ளது. ஒரு கீராத் நன்மை என்பது ஒரு உஹது மலையை போன்றது என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அழகான முறையில நமக்கு எடுத்து உரைப்பதை பார்க்க முடிகிறது.
இவர்களுக்காக ஜனாசா தொழுகையில கலந்து கொண்ட நாம் இவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு இந்நாள் வரையிலும் கடைசி வரையிலும் இருந்து இருக்கக்கூடிய நமக்கு இவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு இரண்டு கிராத் நன்மையை கொடுத்திருக்கான் என்று சொன்னா, இந்த சகோதரியின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மைகளுக்கான முகாந்திரத்தை தான் கொடுத்திருக்கிறான். இதற்கு கைமாறாக நம்ம எதாவது செய்யணும்ல, இவர்களுக்கு கைமாறாக நம்மளால் இது செய்ய முடியும் என்று எடுத்து பார்த்தால் அதையும் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இதா மாத்தல் இன்சானு இன்கத்தா அன்ஹு அமலு, ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு மரணித்து செல்கிறார் என்று சொன்னால் அவனை விட்டு எல்லா விதமான அமல்கள் துண்டிக்கப்படும். அவராலே தொழுக முடியாது, நோன்பு நோக்க முடியாது, தக்பீர் சொல்ல முடியாது, அல்லாஹ்வை புகழ்ந்து பேச முடியாது, அவரால் எந்த விதமான அமலிலும் ஈடுபட முடியாது. இல்லாமின் சலாஸ், மூன்றே மூன்று காரியங்கள் தான் அவர் இறந்த பிற்பாடும் அவரை பின்தொடர்ந்து செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். பயன் தரக்கூடிய கல்வி, சதகத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய நிரந்தரமான நன்மை அளிக்கக்கூடிய தர்மம், அதோடு சேர்ந்து பிள்ளைகள் செய்யக்கூடிய பிரார்த்தனை, இந்த மூன்று பாக்கியம் மட்டுமே தவிர, மூன்று வழிகளை தவிர வேறு எந்த வழியும் ரசூலுல்லாஹ் அவர்கள் நமக்கு காட்டி தந்து விட்டு செல்லவில்லை. ஆனா இன்னைக்கு நம்மளால் பார்க்க முடியும், இறந்த ஒரு நபருக்காக, என்னுடைய தாய்க்காக, தந்தைக்காக நான் ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும் என்று சில பிள்ளைகள் கூட அவர்களுக்கு ஏதாவது செய்துவிட்டு அவர்களுக்கு நன்மை சேகரித்து கொடுத்து விட முடியாதா என்று ஒரு ஏக்கத்துல இறந்த உடனே யாசின் ஓதுவது, மூன்றாவது நாள், ஏழாவது நாள், நாற்பதாவது நாள் ஃபாத்தியாக ஓதுவது என்று இந்த மாதிரியான காரியங்கள் இஸ்லாத்தில் காட்டி தராத, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத காரியங்களை செய்வதையும் பார்க்க முடிகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இறந்தவருடைய பிள்ளையாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் அவர்கள் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாங்க. அவருக்காக நாம பிரார்த்தனை கேட்டா அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும், அது நன்மையாக ஆக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஒவ்வொரு தொழுகையிலும் நினைவு கூர்ந்து பிரார்த்தனை கேளுங்க, தப்பு தப்பு கிடையாது. ஏன் ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு நேரங்களிலும் அவர்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க, தவறு கிடையாது. அதே ரசூலுல்லாஹ் அவர்கள் காட்டி தராத வழிமுறையில கையாண்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கும் எந்த விதமான நன்மை கிடைக்காது. நாளை மறுமையில போய் நாம் நிற்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே கடுமையான கேள்வி கணக்கில மாட்டக்கூடிய பிள்ளைகளாக நாம மாறிடும். அதை கவனமா வைத்துக் கொள்ள வேண்டும்.
இதில் நாம இன்னொன்னு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆரம்பத்திலே நம்ம சொன்னதுதான், நம்ம விட முந்தி போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவர்கள் போன இடத்திற்கு நம்ம போக மாட்டோம் கிடையாது, கண்டிப்பா ஒரு நாள் போக போறோம். அது இன்னைக்கா நாளைக்கா நாளன்னைக்கா அடுத்த நாளா அடுத்த வருடமா என்று நமக்கு தெரியாது, கண்டிப்பா போக போறோம். போவதற்கு முன்னால் இந்த மரணம் என்பது நமக்கு ஒரு பாடமாக படிப்பினையாக இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கை இப்படி முடிந்துருச்சு, மறுமையை நோக்கி தான் போக போகிறார்கள், மறுமையில கேள்வி கணக்கில் நிற்க போறாங்க. நாளை நாமும் போக போறோம், மறுமையில தான் நிக்க போறோம். அல்லாஹ் நமக்கு சொர்க்கமா நரகமா என்று சொல்லக்கூடிய அந்த முடிவை தரதான் போறான். அந்த மறுமை வாழ்விற்காக என்ன செய்திருக்கிறோம், நம்மளுடைய அமல்கள் எப்படி அமைத்திருக்கிறோம், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியிலே அன்பையும் பாசத்தையும் நம்ம எப்படி வெளிப்படுத்துறோம் என்பதை நாம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் நம்மளால் சீர்திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். நாம இன்னைக்கு போய் மனம் வருந்தி கூட நம்மளுடைய தொழுகை விஷயத்திலையும் அமல்கள் விஷயத்திலையும் சீர்திருத்தி பண்ணிக் கொள்ள முடியும். மௌத்தா போயிட்டு நடக்காது. அடுத்த நொடி நாம மௌத்தா போயிட்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய அந்த தவறுகளை சரி செய்வதற்கான வாய்ப்பு என்பது இழந்தவராக ஆகிரும். அதனால கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு மரணமும் நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய விஷயம், நாமும் மரணிக்க போகணும் தான், நாமளும் இறந்து போகக்கூடியவர்கள் தான். இன்னமும் இந்த உலகத்திலே நீடிச்சு நிலைச்சலா வாழ போறது கிடையாது. கல்வி அறிவு வழங்கப்பட்டதுனாலே நீடித்து வாழ்வதாக இருந்தா ஆதம் நபி வாழ்ந்திருக்கணும், அல்லாஹ்வுடைய உற்ற நண்பனான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்திருக்கணும். எல்லா மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா மௌத்து கொடுக்கத்தான் செய்யறான். நாமும் மௌத்தாக தான் போறோம். அந்த மௌத்துக்கு முன்னால் வரை நம்மளுடைய நிலை எப்படி இருக்கு, நம்மளுடைய மௌத்திற்கு நம்மளுடைய சகோதரர்கள் எத்தனை பேர் பிரார்த்தனை செய்வார்கள், நம்மளுடைய சகோதரிகள் எத்தனை பேர் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கேள்வியை எழுப்பி நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த குரோதம், பொறாமை என்று சொல்லக்கூடிய சைத்தானிய வேலைகளை எல்லாத்தையும் விட்டு தூரமாக்கி வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஏகத்துவவாதிகளாக மரணிக்கக்கூடிய உணர்வு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தது புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் கலைந்து செல்லும்.